திருமண நிகழ்விலும் கொண்டாட்டத்தை ஏற்படுத்தியிருக்கும் தமிழக வெற்றி கழக பாடல். தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கி இருப்பதை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். பாமர மக்களையும் அரசியல் பேச வைத்த பெருமை தலைவர் விஜயே சேரும். இளைஞர்களும் தலைவர் விஜய்க்கு பக்கபலமாக இருந்து அவருக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். பிறந்த குழந்தைகள் முதல் வயதானவர்கள் என வயது வித்தியாசமின்றி அனைவருமே தளபதியின் ரசிகர்களாக இருந்து வருகின்றனர். குழந்தைகள் கூட தளபதி விஜயின் பாடல்களை கேட்டால் உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். அதே போன்றுதான் தற்போது அவர் அரசியலில் களமிறங்கிய பின்னர் அவரது கட்சி பாடல்களுக்கும் கொள்கை பாடல்களுக்கும் கூட குழந்தைகள் முதல் பெரியவர்கள் என அனைவரிடமும் வரவேற்பு உள்ளது. தற்போது எந்த விழாக்கள் என்றாலும் தமிழக வெற்றி கழக பாடல் நிச்சயம் இடம்பெறும். அந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி பாடல். தளபதியின் லேட்டஸ்ட் சினிமா பாடல்களை போன்று தமிழக வெற்றி கழக கட்சி பாடலை அனைத்து நிகழ்வுகளிலும் ஒளிபரப்பி வைப் செய்து வருகின்றனர் மக்கள். தற்போது ஒரு திருமண நிகழ்விலும் தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிபரப்பி கொண்டாடி இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருமண நிகழ்வில் தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிபரப்பியவுடன் சிறு குழந்தைகள், இளைஞர்கள், வயதானோர் என வயது வித்தியாசமின்றி அனைவருமே ஆட்டம் பாட்டம் என கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். தற்போது இந்த வீடியோவானது சமூக வலைதளங்களையே கலக்கி வருகிறது.